உருவகமா எடுத்துக்கிட்டார் முட்டை இருக்கு இல்லையா அந்த வெளியில வெளியிலிருந்து தட்டிட்டோம்னா மரணம் அந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் உள்ளிருந்து தட்டி கொண்டு வெளியில் வந்தால் அது ஜனனம் என்று சொன்னார் யாரோ ஒருவர் நமக்காக வந்து நம்மை விடுவிப்பார்கள் என்று நாம் புற சூழ்நிலைக்காக காத்திருந்தால் அதுதான் மரணம் உனக்குள் நீ எழுந்து நின்று வெடித்து கிளம்பினால் அது ஜனனம் என்று சொன்ன குரு வாசகத்திற்கு சொந்தக்காரரான அந்த கவிதாசனை நான் வணங்குகிறேன் அவர் பேசியதற்கு பின்னால் சில சில